ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைனாப்பிள் கேக்கை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது நம்ம அடுப்பில் தான் பண்ணோம். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அடுப்புலேயே கேக் பண்ணும்போது வீட்டில் இருக்கிறவங்க யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான பைனாப்பிள் கேக்கு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் பைனாப்பிள் வச்சு நம்ம கேக்கு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பைனாப்பிள் கேக்கு பண்ணுறதுக்கு நான் 1.5 கிலோ பைனாப்பிள் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்து இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இப்போ அது இருக்கிற பைனாப்பிள் தான் முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா? இதை கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. பைனாப்பிள் இருக்கு பாருங்க, இந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் முன்னாடி இதை கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு பாருங்க, பின்னாடி இருக்கிற பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அளவுக்கு மாற்றி கொடுத்துட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்து இருக்கு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பழுத்து இருக்குது பார்த்தீங்களா? கம கமன்னு அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நல்லா பழுத்த பைனாப்பிள் கேக்கு பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மேலே இருக்கிற தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பைனாப்பிள் தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு பைனாப்பிள் சிரப்பு ரெடி பண்ணுறதுக்காக 250 கிராம் கப்பில் 2 கப்பு பைனாப்பிள் கட் பண்ணி வேறு மாற்றி வச்சிருக்கிறேன். இது சும்மா ஒரு டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 1/4 கப்பு பைனாப்பிள் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பைனாப்பிள் சிரப்பு ரெடி பண்ணுறதுக்கு 250 கிராம் கப்பில் 2 கப்பு பைனாப்பிளை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பைனாப்பிளை, இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பைனாப்பிளை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 250 கிராம் கப்பில் 1 கப்பு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட் பாத்திரம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே தேங்காய் பால்லாம் வடிகட்டி எடுப்போம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம ஜூஸ் அடித்து எடுத்து வச்சுக்கோங்கள, பைனாப்பிள் ஜூஸை நல்லா வடிகட்டிக்கோங்க. பாருங்க, பைனாப்பிள் ஜூஸ் எந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க பார்த்தீங்களா? இப்போ நமக்கு பைனாப்பிள் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க ஜூஸில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சு நம்ம அரை கப்பு தண்ணி சேர்த்து, 1/4 கப்பு அரை கப்பா தெரியல. இப்போ பாருங்க, நம்ம பைனாப்பிள் சிரப்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, நம்ம பைனாப்பிள் சிரப்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கெட்டியாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. பைனாப்பிளை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொடுத்துட்டு அதே பாத்திரத்தில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்து அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கோம்ல பைனாப்பிள உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே நான் டெக்கரேஷனுக்காக 4 பீஸாக பைனாப்பிள் இது மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு எல்லாமே இந்த மாதிரி சக்கரை தண்ணியில் முங்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்த குட்டி குட்டி பைனாப்பிள் எல்லாம் சேர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. சக்கரை தண்ணியில் கொதிச்சு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரையிலும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, சக்கரை பாவோட எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? வெந்து வரும்போது நல்லா கலர் மாறி வரும். இப்போ பார்க்கவே எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா முழுமையாக அதை ஆற விடுங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. 250 கிராம் கப்பில் அரை கப் நான் சக்கரை எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம பவுடராக அரைச்சி எடுத்த சர்க்கரை இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. நான் 9 இன்ச்சு உள்ள கேக் ட்ரே எடுத்திருக்கேன். கேக் ட்ரேயில் அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு கேக் ட்ரேயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கேக் ட்ரே அப்ளை பண்ணி போது கேக் நல்லா டிமோல்ட் ஆகி ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த அளவுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற பட்டர் பேப்பரை உள்ளே சேர்த்துக்கோங்க. பட்டர் பேப்பர் சேர்த்து கொடுத்துட்டு பட்டர் பேப்பர் மேலேயும் இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நமக்கு கேக் ட்ரே ரெடி ஆயிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இது மேலே நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, ஜல்லடை வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் ஒரு கப் நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா ஜல்லடையில் நம்ம சேர்த்த உப்பு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாம் மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? ஒரு டைம் நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மைதா மிக்சர் ரெடி ஆயிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. 3 முட்டையை உடச்சி இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 5 செகண்ட் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இது மாதிரி பீட்டர் இல்லைன்னா விஸ்க் வச்சு நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நீங்கள் பீட் பண்ணும்போது நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கணும். பொங்கி வந்த மாதிரி இருந்ததுன்னா பீட் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம மிக்சியில் சர்க்கரை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோமில்ல, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1/4 கப் நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 3 நிமிஷம் பீட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நம்ம பீட் பண்ணும்போது இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருந்தா பீட் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. நீங்கள் 3 செகண்டுக்கு மேலே பீட் பண்ணீங்கன்னா நம்ம எண்ணெய் சேர்த்ததுனால முட்டை நல்லா பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பீட் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல மைதா மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி விஸ்க் வச்சு நம்ம முட்டையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பைனாப்பிள் சிரப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, நல்லா ஆறிடுச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பைனாப்பிள் சிரப்பு புள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. பைனாப்பிள் சிரப்பு சேர்த்து கொடுத்துட்டு இப்போ கேக் பேட்டரியோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பைனாப்பிள் சிரப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கேக் பேட்டரி இந்த அளவுக்கு நல்லா லூஸாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பைனாப்பிள் சிரப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த அளவுக்கு இருக்கணும். கேக் பேட்டரி பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். நமக்கு இப்போ கேக் பேட்டரி ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே கேக் ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டரி உள்ளே சேர்த்துக்கோங்க. கேக் பேட்டரி உள்ள சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி தூப்பிக்கு வச்சு லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் கோடு போட்டு விட்னா ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆகிடும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு கேக் ட்ரேவை இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. பாருங்க, நமக்கு கேக் ட்ரேல கேக் பேட்டரி செட் ஆகிடுச்சு. நம்ம எப்பயும் போல் நம்ம அடுப்பில் தான் கேக் பேக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் முன்னாடியே வச்சுருந்தேன். இப்போ 10 நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் எப்பயும் போல் ரிங்கை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஃப்ளாட்டான பிளேட்டை இந்த மாதிரி கமத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கேக் பேட்டரியை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கேக் ட்ரே உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 35 நிமிஷத்துல கேக் நல்லா வெந்து வந்துடும். வேக வச்சுக்கோங்க. வெயிட்டான ஒரு பாத்திரத்தை மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. நான் அடுப்பில் செய்கிறதுனால நான் அடுப்பில் தான் கேக் பேக் பண்ணுவேன். நீங்கள் கேஸில் பேக் பண்ணுற மாதிரியா இருந்தால் கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. விப்பிங் க்ரீம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 1.5 கப்பு நான் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் விப்பிங் க்ரீம் சேர்த்து கொடுக்கும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். நான் ப்ரீசரில் வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. விப்பிங் க்ரீம் சேர்த்து கொடுத்துட்டு லோ ஃபில்ல ஒரு 2 செகண்ட் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நீங்கள் லோ ஃபில்ல வச்சு பீட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வருது பார்த்தீங்களா? இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஹை ஃபில்ல வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டிப் ஆகி வரும். பீட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா ஸ்டெப் அடிக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா பீட் ஆகி வந்துருது. இப்போ பீட் பண்ணுறதை நிறுத்திக்கோங்க. நமக்கு விப்பிங் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரிட்ஜில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, 35 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேக்கு அடுப்புல எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது அடுப்புலேயே பண்ணதா யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ கேக் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி தூப்பிக்கு இல்லை கத்தி இது மாதிரி வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கிளியராக இருக்கணும். இப்போ வெளில எடுத்துகிட்டு ஆற விடுங்க. கேக்கு நல்லா ஆறிடுச்சு. இது மாதிரி லைட்டாக கத்தி வச்சு ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்து நைஸியாகவே எடுக்கிறதுக்கு வெளில வரும். இந்த மாதிரி சுற்றி எடுத்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு கேக்கு ட்ரேயை இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா போதும். பார்த்தீங்களா, நான் அடுப்பில் தான் கேக்கை வேக வச்சோன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ மேலே போட்ட பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 3 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லேயர் கேக்கை கட் பண்ணிட்டோங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. லேயர் கேக்கையும் கட் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். கட் பண்ணும்போது மெதுவாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டாவது லேயர் கேக்கும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் லேயர் கேக் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கேக்கை இது மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே பைனாப்பிள் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கேக்கு மேலே இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம குட்டி குட்டியாக பைனாப்பிள் க்ரெஷ்ஷை அது உள்ள சேர்த்துக்கோங்க. இடையில இடையில கடிக்கும் போது அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. விப்பிங் கிரீமை மேலே இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நைஸ் வச்சு இந்த மாதிரி கரெக்டாக லெவல் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு லெவல் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இருக்கிற 3 லேயரு கேக்கையும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கேக்கை சேர்த்துட்டு அதுக்கு மேலே பைனாப்பிள் சிரப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பைனாப்பிள் க்ரஷை சேர்த்துட்டு விப்பிங் கிரீம் வச்சு இருக்கிற 2 லேயரை இதே மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருக்கிற 3 லேயரையும் செட் பண்ணிட்டேன். இப்போ சைட்லையும் நமக்கு விப்பிங் க்ரீமை அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், விப்பிங் க்ரீமை அப்ளை பண்ணி எடுத்துட்டோம். நம்ம ஏற்கனவே பைனாப்பிள் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இது போல் ஒரு சின்ன ஒரு டெக்கரேஷன் மேலே சேர்த்துக்கோங்க. பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நடுவில் நடுவில் இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம முன்னாடியே பைனாப்பிள் சிரப்பில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோம்ல, நடுவில் நடுவில் இது மாதிரி சேர்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். எனக்கு அந்தளவுக்கு டெக்கரேஷன் எதுவும் தெரியாது, கேக்கு மட்டும் தான் செய்ய தெரியும்.
உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா நீங்கள் இதில் டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் நீங்கள் பிப்பிங் க்ரீம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துக்கோங்க. எனக்கு தெரியாதனால மட்டும்தான் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிறேன். கேக்கு மட்டும்தான் எனக்கு செய்ய தெரியும், டெக்கரேஷன் எனக்கு சுத்தமாக வராது. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்து கொடுத்துட்டோம். இப்போ எனக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கேக்கை ஃப்ரிட்ஜில் இருந்து வெளில எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், இதை கட் பண்ணும்போது அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ கட் பண்ண கேக்கை வெளில எடுக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, நம்மளோட பைனாப்பிள் கேக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ பிளேட்டில் வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிற கேக்கை ஓவன் எதுவுமே கிடையாது, நம்ம ஈஸியாக அடுப்பில் தான் பண்ணோம். இது யார் வேணாலும் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு காசு மிச்சமாகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.